குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
அண்ணாதுரை கருணாநிதி நினைவிடத்தில் உதயநிதி மரியாதை. தமிழக அமைச்சரவையில் நேற்று இரவு மாற்றம் செய்யப்பட்டது. விளையாட்டு அமைச்சர் உதயநிதி துணை முதல்வராக நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர்கள் செந்தில்பாலாஜி, நாசர் உட்பட 4 பேருக்கு அமைச்சரவையில் வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை 3:30 மணிக்கு கவர்னர் மாளிகையில் பதவியேற்பு விழா நடக்கிறது. இந்நிலையில் துணை முதல்வராக பொறுப்பேற்க உள்ள உதயநிதி முன்னாள் முதல்வர்கள் அண்ணாதுரை, கருணாநிதி நினைவிடங்களுக்கு சென்று மரியாதை செலுத்தினார். துணை முதல்வர் என்பது பதவி அல்ல, பொறுப்பு என உணர்ந்து செயல்படுவேன். என் மீது வைக்கப்படும் விமர்சனங்களுக்கு செயல்பாடுகள் மூலம் பதிலளிப்பேன். மக்களுக்காக உழைக்க இன்னும் அதிக வாய்ப்பு கொடுத்துள்ளனர். முதல்வர், மூத்த அமைச்சர்களின் வழிகாட்டுதல்படி செயல்படுவேன் என உதயநிதி கூறினார். நல்ல நேரத்தில் பதவியேற்கும் உதயநிதி. கடவுள் மறுப்பு கொள்கை பேசும் திராவிட கட்சிகள் தொடர்ந்து நல்ல நேரம் சகுனம் பார்த்து நல்ல காரியங்களை துவங்குவதை வாடிக்கையாக கொண்டுள்ளன. அதன்படி உதயநிதி துணை முதல்வராக பதவியேற்க நல்ல நேரம் பார்த்து நேரத்தை இறுதி செய்துள்ளனர். உதயநிதியை துணை முதல்வராக்க வேண்டும் என அமைச்சர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்த போதும் வலுத்திருக்கிறது பழுக்கவில்லை என முதல்வர் ஸ்டாலின் பிடிகொடுக்காமலே கருத்து கூறி வந்தார். நேற்று அமைச்சரவை மாற்றம் சம்பந்தமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானது. அதற்கு கவர்னர் ரவி உடனே ஒப்புதல் அளித்துள்ளார். இன்று பதவியேற்பு நடக்கிறது. துணை முதல்வராக உதயநிதியும் புதிய அமைச்சர்களும் பதவியேற்கின்றனர். மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரை நல்ல நேரம். இந்த சமயத்தில் உதயநிதி துணை முதல்வராக பதவியேற்கின்றனர்.
உதயநிதி துணை முதல்வர் வானதி நச் காமெண்ட். உலக இதய தினத்தை முன்னிட்டு கோவையில் விழிப்புணர்வு வாக்கத்தான் நடந்தது. கோவை தெற்கு எம்எல்ஏ வானதி சீனிவாசன் வாக்கத்தானை துவக்கி வைத்து நடந்தார். அதன் பிறகு கூறியதாவது:
இந்த வேர்ல்டு ஹார்ட் டேக்காக Abirami institution, Heritage Rotary Club and Cardiology Society of Coimbatore இவங்க 3 பேரும் சேர்ந்து இன்னைக்கு காலையில ஒரு அவேர்னஸ் வாக்கத்தான் அப்படிங்கிறத ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை சூழலில், வாழ்க்கை பழக்க வழக்கங்கள்ல அதிகமாக இதய நோயின் காரணமாக மக்கள் உயிரிழக்கிறார்கள். இந்த இதயத்தை பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைக்கிறதுக்காக நிறைய பழக்க வழக்கங்களை டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்றாங்க. அதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும்னு சின்ன வயசுல இருந்து குழந்தைகளுக்கு மோட்டிவேட் பண்ண வேண்டியிருக்கு. அதனால இந்த நிகழ்ச்சி. அதே போல தமிழ்நாட்டு அரசியல் ஏன்னா உங்களை I don't want to disappoint. தமிழ்நாட்டு அரசியல்ல இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அதுல என்னோட கருத்துக்களை கேட்கறதுக்காக வந்திருக்கீங்க. நான் நிச்சயமா காலையில 11 மணிக்கு சந்திக்கிறேன். ஆனா அதுக்கு முன்னால தமிழ்நாட்டு அரசியல்ல வாரிசு அரசியலையும் ஊழல் அரசியலையும் தாங்க வேண்டும் என்றால் இதயத்தை பலமாக வச்சிருக்கணுங்கிறதுக்காக காலையில இதயத்துக்காக இந்த நிகழ்ச்சியில கலந்திருக்கேன்.
15 ஆண்டுகளை கடந்த பஸ்களை இயக்குவதா? அன்புமணி கண்டனம். பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டிருப்பதாவது: தமிழகத்தில் அனுமதிக்கப்பட்ட காலத்தை கடந்து காலாவதியான அரசு பஸ்கள் மற்றும் அரசு வாகனங்களின் உரிமம் ஓராண்டுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த உரிமத்தை உடனடியாக ரத்து செய்தால் ஏராளமானோர் வாழ்வாதாரம் இழப்பார்கள் என்பதால் ஓராண்டுக்கு இயக்க அனுமதிக்கப்படுவதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. தமிழக சாலைகளில் இயக்க தகுதியற்ற பஸ்களை தொடர்ந்து இயக்க அனுமதிப்பது கண்டிக்கத்தக்கது. இவை இயக்கப்படாவிட்டால் பலரின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என தமிழக அரசு கூறும் காரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது உண்மையும் இல்லை. 15 ஆண்டுகளை கடந்த அரசு பஸ்களையும் பிற அரசு வாகனங்களையும் உடனடியாக பயன்பாட்டிலிருந்து நீக்க வேண்டும். அதற்கு பதிலாக புதிய பஸ்கள், வாகனங்களை வாங்கி தமிழக அரசு இயக்க வேண்டும் என அன்புமணி கூறியுள்ளார். கார் விபத்தில் 3 பேர் பலி, டிரைவரை தேடும் போலீஸ். திண்டிவனம் வட்டம் பேரணி பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஐயனார், பூபாலன். நண்பர்களான இருவரும் திருப்பதி சென்று சாமி தரிசனம் முடித்துவிட்டு நேற்றிரவு பேரணிக்கு பைக்கில் திரும்பியுள்ளனர். சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மயிலம் அடுத்த விளங்கம்பாடி அருகே சென்றபோது திண்டிவனத்திலிருந்து விழுப்புரம் நோக்கி சென்ற கார் சாலையில் நடந்த ஒருவர் மீது மோதி கட்டுப்பாட்டை இழந்துள்ளது. தொடர்ந்து சென்டர் மீடியனில் ஏறிய கார் இடதுபுறமாக சென்ற பைக்கில் மோதியது. இதில் பைக்கில் சென்ற ஐயனார், பூபாலன் ஆகியோரும் சாலையில் நடந்து சென்ற பெயர் தெரியாத நபரும் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். விபத்தை ஏற்படுத்திய காரில் வந்தோர் தப்பி ஓடினர். மயிலம் போலீசார் மற்றும் நெடுஞ்சாலை ரோந்து போலீசார் 3 பேர்களின் உடல்களையும் கைப்பற்றி விழுப்புரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
சீக்கிரம் வந்துட போறாங்க. திருச்சியை அதிர வைத்த ஆசாமிகள் பரபரப்பு வீடியோ. திருச்சியில் உள்ள ஆவின் பால் பண்ணையிலிருந்து பால் பாக்கெட்டுகளுடன் புறப்படும் வேன்கள் அதிகாலை 2 மணி அளவில் ஆங்காங்கே சாலையோரங்களில் பால் ட்ரேக்களை இறக்கி வைத்துவிட்டு செல்வது வழக்கம். அவற்றை அந்தந்த ஆவின் முகவர்கள் அதிகாலை 5 மணி அளவில் எடுத்துச் சென்று கடைகளுக்கும் வீடுகளுக்கும் சப்ளை செய்வர். இப்படி சாலையோரங்களில் இறக்கி வைக்கப்படும் ஆவின் பால் பாக்கெட்டுகள் ட்ரேவோடு களவாடப்பட்டு வந்தன. கடந்த 3 நாட்களாக ட்ரேக்களின் எண்ணிக்கை குறைந்ததால் வேன் டிரைவர்களுக்கும் பால் முகவர்களுக்கும் பிரச்சினை ஏற்பட்டது. முதல் நாளன்று சுப்பிரமணியபுரத்திலும், இரண்டாவது நாளன்று தென்னூரிலும், மூன்றாவது நாள் பீமநகரிலும் பால் பாக்கெட்டுகள் ட்ரேவோடு காணாமல் போனது. சுற்று வட்டாரத்தில் உள்ள சிசிடிவிக்களை ஆராய்ந்த போது 2 ஆசாமிகள் பைக்கில் வந்து துணிச்சலாக 4-5 ட்ரேக்களை தூக்கிக் கொண்டு எஸ்கேப் ஆவது தெரிய வந்தது.
இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த முகவர்கள் போலீசில் புகார் அளித்தனர். சிசிடிவி வீடியோ அடிப்படையில் 2 ஆசாமிகளையும் போலீசார் தேடி வருகின்றனர். அதிகாலையில் ஆள் நடமாட்டம் இல்லாததை பயன்படுத்தி பால் ட்ரேக்களை ஆசாமிகள் தூக்கிச் செல்லும் வீடியோக்கள் திருச்சியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சித்தராமையா விஷயத்தில் மௌனம் காக்கும் காங்கிரஸ், காத்திருக்கும் ட்விஸ்ட். கர்நாடக முதல்வர் சித்தராமையா முடாநில ஒதுக்கீடு ஊழல் புகாரில் சிக்கியிருக்கிறார். அவர் மீது வழக்கு பதிவு செய்ய கவர்னர் தவார்சந்த் கெலாட் சமீபத்தில் அனுமதி அளித்தார். அதை எதிர்த்து சித்தராமையா ஹைகோர்ட் சென்ற நிலையில் கவர்னரின் உத்தரவுக்கு கோர்ட் தடை விதிக்க மறுத்துவிட்டது. கர்நாடக அரசியலில் பெரும் புயலை கிளப்பியிருக்கும் இந்த விவகாரம் தொடர்பாக ராகுலும் கருத்து எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்கிறார். ஆனால் கர்நாடக காங்கிரஸ் சித்தராமையாவுக்கு முழு ஆதரவு அளித்து வருகிறது. துணை முதல்வர் சிவக்குமாருக்கு முதல்வர் பதவி மீது ஆசை. ஆனால் கட்சியோ சித்தராமையாவை முதல்வராக்கிவிட்டது. இருப்பினும் கட்சி தலைமை சொல்படி சித்தராமையாவை ஆதரித்து வருகிறார் சிவக்குமார். இன்னொரு பக்கம் இந்த விவகாரத்தை பிரதமர் மோடி பெரிதுபடுத்தி வருகிறார். ஹரியானா தேர்தல் பிரச்சாரத்தில் சித்தராமையா விவகாரத்தை எடுத்து சொல்லி காங்கிரஸ் என்றாலே ஊழல், காங்கிரசுக்கு ஓட்டளிக்க வேண்டாம் என பேசி வருகிறார். இதற்கு பதில் சொல்ல முடியாமல் காங்கிரஸ் திணறி வருகிறது. சித்தராமையா மீது இப்போது நடவடிக்கை எடுத்தால் ஹரியானா, காஷ்மீர் சட்டசபை தேர்தலில் காங்கிரசுக்கு பின்னடைவு ஏற்படும் என்பதால் கட்சி தலைமை பொறுமையோடு உள்ளதாம். அக்டோபர் 8 தேர்தல் முடிவுகள் வெளியான பின் சித்தராமையா மாற்றப்படலாம் என சொல்லப்படுகிறது. சித்தராமையாவை எதிர்த்து இருப்பவர் துணை முதல்வர் சிவக்குமார். முதல்வரின் மனைவி குறித்த அனைத்து ஆவணங்களையும் பாரதிய ஜனதாவிடம் கொடுத்ததே சிவக்குமார்தான் எனவும் பேசப்படுகிறது.
திருப்பதி லட்டு விவகாரம் இரண்டாவது நாளாக விசாரணை. திருப்பதி லட்டில் விலங்கு கொழுப்பு கலக்கப்பட்ட விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக விசாரிக்க குண்டூர் சரக ஐஜி சர்வசரஸ்தா திரிபாதி தலைமையில் 9 பேர் கொண்ட சிறப்பு விசாரணை குழுவை அமைத்து ஆந்திர அரசு உத்தரவிட்டது. இந்த விசாரணை குழுவினர் நேற்று திருப்பதி சென்று விசாரணையை துவங்கினர். இந்த குழுவினர் 3 பிரிவுகளாக பிரிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இன்று இரண்டாவது நாளாக விசாரணை தொடர்கிறது. அறங்காவலர் குழு, அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் வரை அனைவரையும் விசாரிக்க திட்டமிட்டுள்ளனர். கலப்பட நெய் சப்ளை செய்த திண்டுக்கல் AR dairy foods நிறுவனத்திடம் விசாரிக்க ஒரு குழு திண்டுக்கல் சென்றுள்ளது. மற்றொரு குழு திருமலையில் லட்டு தயாரிக்கும் இடம், விற்பனை செய்யும் இடங்களில் ஆய்வு செய்து தயாரிப்பில் ஈடுபட்டுள்ள வைஷ்ணவர்களிடம் விசாரிக்கின்றனர். மூன்றாவது குழு நெய் கொள்முதல் செய்தது தொடர்பான ஒப்பந்தங்களை ஆய்வு செய்கிறது. விசாரணையை விரைவில் முடித்து முதல்வர் சந்திரபாபுவிடம் அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என விசாரணை குழுவினர் தெரிவித்துள்ளனர்.
இஸ்ரேல் செய்த சம்பவம், பைடன் ஹாரிஸ் ஆதரவு. இது நீதிக்கான நடவடிக்கை. தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லா இலக்குகளை குறிவைத்து இஸ்ரேல் குண்டு வீசி வருகிறது. ஹிஸ்புல்லாவும் பதில் தாக்குதல் நடத்துகிறது. ஹிஸ்புல்லாவை நிலைகுலைய செய்ய அதன் முக்கிய தளபதிகளை குறிவைத்து இஸ்ரேல் தாக்கியது. ஒரு வாரத்தில் மட்டும் ஹிஸ்புல்லாக்களின் 3 முக்கிய தளபதிகள் கொல்லப்பட்டனர். அடுத்தடுத்து 3 தளபதிகளை இழந்து தவித்த நேரத்தில் ஹிஸ்புல்லா தலைவரின் கதையையும் முடித்துள்ளது இஸ்ரேல். ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை தங்களது விமானப்படை ஏவுகணை தாக்கி கொன்றதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்தது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், தன்னை தற்காத்துக் கொள்ளும் இஸ்ரேலின் உரிமையை அமெரிக்கா ஆதரிப்பதாக தெரிவித்துள்ளார். இது ஹசன் நஸ்ரல்லாவின் 40 ஆண்டு கால பயங்கரவாத ஆட்சியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதிக்கான நடவடிக்கை. ஹசன் நஸ்ரல்லாவும் அவரது பயங்கரவாத குழுவான ஹிஸ்புல்லாவின் பயங்கரவாதத்தால் நூற்றுக்கணக்கான அமெரிக்கர்கள் கொல்லப்பட்டதற்கு அவர்களே பொறுப்பு. அமெரிக்கர்கள் மட்டுமின்றி இஸ்ரேலியர்கள், லெபனான் மக்கள் உட்பட பாதிக்கப்பட்டவர்களுக்கு நஸ்ரல்லா மரணம் நீதிக்கான நடவடிக்கை. ஹெஸ்புல்லா, ஹமாஸ் மற்றும் ஈரானிய ஆதரவு பயங்கரவாத குழுக்களுக்கு எதிராக தங்களை தற்காத்துக் கொள்ளும் இஸ்ரேலின் உரிமை நடவடிக்கையை அமெரிக்கா முழுமையாக ஆதரிக்கிறது என்றும் பைடன் கூறினார். அதிபர் பைடன் கருத்தையே துணை அதிபர் கமலா ஹாரிஸும் தெரிவித்துள்ளார். மக்களை பாதுகாக்கவும் பிராந்தியத்தில் நீடித்த ஸ்திரத்தன்மையை அடையவும் ராஜதந்திரம் சிறந்த பாதையாக உள்ளது. இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கு அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை கொண்டிருப்பதாகவும் தன்னை தற்காத்துக் கொள்ளும் இஸ்ரேலின் உரிமையை எப்போதும் ஆதரிப்பதாகவும் கமலா ஹாரிஸ் கூறியுள்ளார்.
சர்வதேச திரைப்பட விழா சிறந்த நடிகர் ஷாருக் கான். 2024ஆம் ஆண்டுக்கான சர்வதேச இந்திய திரைப்பட அகாடமி விருதுகள் வழங்கும் விழா அபுதாபியில் 3 நாள் நடந்தது. சிறந்த படத்திற்கான விருதை அனிமல் தட்டி சென்றது. ஜவான் படத்திற்காக சிறந்த நடிகருக்கான விருதை ஷாருக் கான் பெற்றார். மிஸ்ஸஸ் சாட்டர்ஜி வர்சஸ் நார்வே படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகை விருதை ராணி முகர்ஜி பெற்றார். சிறந்த வில்லன் விருதை அனிமல் படத்திற்காக பாபி தியோல் பெற்றார். ஜவான் படத்தில் பாடிய ஷில்பா ராவ் சிறந்த பாடகி விருதை பெற்றார்.